என் தங்க மகளே, உன்னிடம் நான் பேச வந்துள்ளேன். நீ வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து உன் கஷ்டங்களையும் துக்கங்களையும் அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்கிறாள். அது உனக்கே தெரியாமல் உன்னை நீ அடகு வைப்பதற்கு சமம். உனக்கும் எந்த பிரச்சனையும் உன் குடும்பம் கொடுக்க கூடாது. உன் குடும்பம் இருப்பவர்கள் அனைவருக்கும் யாரும் பிரச்சினை கொடுத்து விடக்கூடாது என்று நினைக்கிறார். எந்த ஒரு பிரச்சனையும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வராது. உன்னை மட்டும் நான் சுற்றி இல்லை. நீ வணங்கும் பொழுது என்ன சொன்னார்? என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள் என்று தானே சொன்னாய். உன் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு நபர்களையும் நான் சுற்றிக்கொண்டே இருக்கிறேன். உன் அம்மா வராகி நான் துணையாக இருக்கும்போது உன்னுடைய குடும்பத்தை யார் என்ன செய்து விட முடியும்? பயப்படாதே என் மகளே, எப்போதும் நான் இருக்கிறேன் உன்னுடனே. என் தங்கமே, உன்னிடம் நான் ஒன்று சொல்ல வேண்டும். பிறருக்கு நீ துன்பம் தரக்கூடாது என எண்ணினாலே உனக்கு வருகிற துன்பங்களை நான் உன்னை அண்டவிடாமல் தூரம் ஆக்கி பார்த்து கொள்வேன். என் குழந்தையே, நீ எதற்காகவும் கவலைப்படாதே, உன்னுடன் நான் இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னை எப்போதும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். என் தங்கமே, உனக்கு துணையாகவும் நான் உன் உடன். என் அன்பு தங்கமே, எதற்காக கவலைப்படுகிறாய்?
என்னையே இருக்கிறேன்.
உன் குலதெய்வம் அங்காளம்மா வந்திருக்கிறேன். உன் வீட்டில் திருஷ்டி அதிகமாகிவிட்டது. அதை எரிக்கவே உன்னுடைய தாய் அங்காளம்மா நான் அக்னி சட்டி ஏந்தி உன் இல்லம் வருகிறேன். உன் வீட்டில் உள்ள அனைவர் தலையையும் சுற்றி ஒரு கற்பூரத்தை வாசலில் வைத்து எரித்துவிடு. உன் கஷ்டம் எல்லாம் தீர்க்கும். உன்னை அழவைக்க 1000 பேர் இருந்தாலும் உன்னை சிரிக்க வைக்க நான் என்றுமே துணை நிற்பேன் என் தங்கமே. என் தங்க மகளே, உன்னிடம் நான் பேச வந்துள்ளேன். நீ எதை பற்றி முடிவு எடுக்கப் போகிறாயோ அதில் மிக உறுதியுடனும் நெஞ்சில் தைரியத்துடனும் தன் நம்பிக்கையுடனும் துணிந்து இறங்கு. எது முறையாக செய்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தானாகவே வெற்றி வரும். வெற்றி தோல்வியை பார்த்தெல்லாம் நீ எந்த ஒரு நொடியும் பயப்படக்கூடாது. உன்னை நோக்கி வெற்றிகள் வந்து குவியும். நீ முயற்சி செய்ய போகிறாய். வெற்றியை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இதற்கு நடுவில் ஏன் உனக்கான பயம்? உன் அம்மா வராகி உனக்கு துணையாக இருக்கும் போது.